Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான கஸ்டர்டு புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் சம்மருக்கு ஏற்ற மாதிரி வெள்ளரி பழம் சேர்த்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் திக்கான பால் எடுத்துருக்கிறேன். இந்த பாலை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். பால் நல்லா கொதித்து வந்ததும் இரநூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்டு பவுடர் சேர்த்து கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நாம் இந்த பாலில் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து நாம் அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். இப்போ எனக்கு திக்காகி வந்துருச்சு. இப்போ ஒரு சைடு நான் வெள்ளரி பழத்தை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம துருவி மில்கில் ஆட் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் மேஷ் பண்ணி சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ வந்து நான் எல்லா வெள்ளரி பழத்தையும் துருவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கஸ்டர்டு மில்கில் நம்ம துருவி வச்ச வெள்ளரி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நாம் எல்லாத்தையும் ஆட் பண்ணதும் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த டைமில் வந்து நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நட்ஸு பிடிக்காததுனால நான் சேர்க்கல. நீங்கள் நட்ஸு சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கஸ்டர்ட் மில்கை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாம் இந்த மாதிரி குட்டி குட்டி பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு நல்லா ஆறி வர்றதுக்காக ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான சில்லுன்னு கஸ்டர்ட் புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி கஸ்டர்ட் புட்டிங் வெள்ளரி பழம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.